அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அன்புக்குரியவர்களே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய உதவியினால் குர்ஆனில் கூறப்பட்ட துஆக்களை, பிரார்த்தனைகளை மனனமிடுவோம் என்ற ஒரு முக்கியமான தொகுப்பில் ஒவ்வொரு துஆக்களையும் சிறுக சிறுக உங்களுடைய சிந்தனைக்கு முன்வைத்து அந்த துஆக்களை எப்படி மனனம் செய்வது, மரணிக்கின்ற வரை அதை எப்படி தொடராக நாம் ஓதி வருவது, அதே போன்று அந்த துஆவை ஓதும் பொழுது எந்த சிந்தனையோடு துஆவை ஓத வேண்டும் என்ற ஒரு நிகழ்ச்சியாகத்தான் இந்த துஆ தொகுப்பு என்ற அடிப்படையில் ஒவ்வொரு துஆக்களை உங்களுக்கு நாம் நினைவுபடுத்தி தொடராக அதை நாம் முன்வைக்க இருக்கின்றோம். கண்ணியத்துக்குரியவர்களே, முதலாவதாக இருபத்தி எட்டாவது அத்தியாயம் பதினாறாவது வசனம். இருபத்தி எட்டாவது அத்தியாயம் பதினாறாவது வசனத்தில் சொல்லப்பட்ட பிரார்த்தனை. இந்த பிரார்த்தனையுடைய பின்னணியை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஒவ்வொரு துஆக்களை ஓதும் பொழுது இந்த துஆ ஏன், எதற்கு, எந்த நபியால், எந்த சந்தர்ப்பத்தில் ஓதப்பட்டது, அந்த சிந்தனையோடு அந்த துஆவை நாம் ஓதும் பொழுது மரணிக்கின்ற வரை அந்த குர்ஆனில் சொல்லப்பட்ட சம்பவங்கள் நம் கண் முன்னே வந்து கொண்டே இருக்கும். அந்த குர்ஆன் வசனங்களை உயிரோட்டம் செய்யக்கூடிய, உயிரோட்டம் கொடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வையும் எங்களுக்கு அமைத்து கொள்ள முடியும். எனவே முதலாவது துஆவாக இருபத்தி எட்டாவது அத்தியாயம் பதினாறாவது வசனம். அது என்ன விஷயம்னு சொன்னால், மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களோடு சம்பந்தப்பட்ட பிரார்த்தனை. மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பாதையில் நடந்து வருகின்றார்கள். இரண்டு பேர் சண்டை பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. ஃபிரௌனுடைய கோத்திரத்தை சார்ந்த ஒருவரும் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய கோத்திரத்தை சார்ந்த இனத்தை சார்ந்த ஒருவரும் சண்டை பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. இப்போது மூசா நபியுடைய அந்த இனத்தை சார்ந்த கோத்திரத்தை சார்ந்த ஒருவர் என்ன செய்கிறார், அழைக்கிறார். மூசா நபி உதவிக்கு அழைக்கிறார். வாங்க வாங்க, இவன் வந்து என்னை அடிக்க வாரான்னு சொல்லி. இப்போ மூசா நபி என்ன செய்கிறாங்க, ரெண்டு பேரையும் விளக்குறதுக்கு தான் வாராங்க. அந்த விளக்கக்கூடிய ரெண்டு பேரையும் அந்த தள்ளி வைக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தில் ஃபிரௌனுடைய அந்த கோத்திரத்தை, அந்த இனத்தை சார்ந்த அந்த மனிதனுடைய நெஞ்சில் ஓங்கி குத்துறாங்க. குத்தியவுடன் அவர் கீழே விழுந்து அப்படியே அல்லாஹ்வுடைய ஏற்பாடு மரணித்து விடுகின்றார். இந்த சந்தர்ப்பத்தில் தான் இந்த துவாவன் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமும் ஓதுறாங்க. என்ன துவான்னு சொன்னால், ரப்பி இன்னி லலம்து நஃப்சி ஃபக்ஃபிர்லி. அவ்வளோதான், சின்ன துவா தான், லேசாக பாடமாக்கலாம். ரப்பி யா அல்லாஹ், இன்னி லலம்து நஃப்சி, எனக்கு நானே அநியாயம் செய்து கொண்டேன், ஃபக்ஃபிர்லி, என்னை மன்னிப்பாயாக. இருபத்தி எட்டாவது அத்தியாயம் பதினாறாவது வசனம். அப்போ இது லேசாக பாடமாக்கிடலாம். இது எப்படி பாடமாக்கணும்னு சொன்னால், முதல் கட்டமாக ரப்பி இன்னி லலம்து நஃப்சி ஒரு பார்த்து ஒரு அஞ்சு தடவை சொல்லுங்கள். இப்போ நான் சொல்லக்கூடிய துவாவை ஒரு தனி ஒரு கொப்பி ஒன்று வச்சு, ஒரு நோட்டு வச்சு என்ன செய்யுங்க, அப்படியே தொடர எழுதிட்டே வாங்க. அந்த துவாவை எழுதி எந்த அத்தியாயத்தில் எந்த வசனத்தில் இடம்பெற்றுள்ளது என்பதை எழுதி கொள்ளுங்கள். அப்போ எழுதிக்கிட்டீங்கன்னா அப்போ நீங்கள் ஒரு துவா தொகுப்பை தொகுப்பதை போன்ற ஒரு அமைப்பு உருவாகும். உங்களுக்கு ஆசையை வளர்த்துக்கொள்ளணும், ஆர்வத்தை வளர்த்துக்கொள்ளணும். என்னது குர்ஆனோடு சம்பந்தப்பட்டது, குர்ஆன் சொல்லப்பட்ட பிரார்த்தனை, நபிமார்கள் ஓதிய பிரார்த்தனை என்ற அடிப்படையில் எங்களுக்கு ஒரு ஆசை இருக்கணும். நானும் குர்ஆனில் சொல்லப்பட்ட அதிகமான துவாக்களை பாடமாக்கணும், மன்னமிடணும், அதை டெய்லி என் வாழ்க்கையில் ஓதணும். அப்போ பாடமாக்குற மெத்தட் முதலாவது என்னன்னு சொன்னால், இப்போ நீங்கள் எழுதிட்டீங்க, ஒரு பார்த்து ஒரு ஃபைவ் டைம்ஸ் அஞ்சு தடவை சொல்லுங்கள். ரப்பி இன்னி லலம் து நஃப்சி, ரப்பி இன்னி லலம் து நஃப்சி, ஒரு பார்த்து சொல்லுங்கள். இப்போ முதல் முதல் பாடமாக்கும் பொழுது அதை பார்த்து ஒரு அஞ்சு தடவை சொல்லிட்டு சொல்லும் பொழுது கொஞ்சம் சின்ன தடுமாற்றம் வரும். ரப்பி இன்னி லலம் து நஃப்சி அப்படின்னு தடுமாற்றம் வரும். ஒரு ரெண்டு தடவை மூணு தடவை சொல்லி பார்க்கும்போது சரளமாக வந்துடும். அப்போ ரப்பி இன்னி லலம் து நஃப்சி பார்த்து ஒரு அஞ்சு தடவை, பார்க்காம ஒரு அஞ்சு தடவை சொல்லி பாருங்கள். தடுமாற்றத்தோடு லேசாக வந்துடும். அடுத்த ரெண்டாவது வரி என்ன? ஃபகுஃபிர்லி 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 ஃபைவ் டைம்ஸ் சொல்லுங்கள். முதலாவது ரப்பி இன்னி லலம் து நஃப்சி என்ற ஒரு அஞ்சு தடவை சொல்லிட்டு அது ஒரு அஞ்சு தடவை சொல்லி பார்த்துட்டு திருப்பி சொல்லி, அதாவது பாடமாக சொல்லி பாருங்கள், அதை பார்க்காம சொல்லி பாருங்கள். அதுக்கு அடுத்து ஃபகுஃபிர்லி ஃபகுஃபிர்லி ஃபகுஃபிர்லி, இப்போ ரெண்டையும் சேருங்க. ரப்பி இன்னி லலம் து நஃப்சி ஃபகுஃபிர்லி. இப்போ நீங்கள் என்ன செய்யுங்க, பாடமாக்கணும் துவாவை. அடிக்கடி நீங்கள் துவா கேட்கும் பொழுது, கையேந்தி துவா கேட்கும் பொழுது சஜிதால அடிக்கடி சொல்லிகிட்டே வாங்க. என்னென்ன துவாக்கள் ஓதுறீங்களோ அந்த துவாக்களோடு சேர்த்து இந்த துவாவை ஓதி பாருங்க. அப்போ வாழ்க்கை முழுவதும் மௌத்து வருகின்ற வரை இதை மறக்க மாட்டீங்க. டெய்லி நடைமுறையில் இருக்கணும். இன்றைக்கு பாடமாக்கிட்டு ரெண்டு நாள் ஓதிட்டு விட்டுட்டீங்கன்னா விட்டுருவீங்க, மறந்துடுவீங்க. டெய்லி அடிக்கடி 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 உங்களுக்கு ஆசை வரணும். குர்ஆனில் சொல்லப்பட்ட அதிகமான துவாக்களை டெய்லி ஓதணும். அல்லாட்ட அந்த துவாயினூடாக என்னுடைய தேவைகளை மன்றாடணும், தேவைகளை முன்வைக்கணும் என்ற அடிப்படையில் ஆசையை வளர்த்துக்கொள்ளுங்க. நிச்சயம் ஈஸியாக பாடமாக்கிறீங்க. அப்போ முதலாவது துவா வந்து ரப்பி இன்னி லலம் து நஃப்சி ஃபக்ஃபிர்லி. இந்த துவா ஓதும் பொழுது அந்த நிகழ்ச்சி, அந்த நிகழ்வும் கண்ணுக்கு முன்னால் வரணும். அந்த காட்சி, மூசா நபி வாராங்க, ரெண்டு பேரும் சண்டை பிடிக்கிறாங்க, மூசா நபி ஒருவர் தள்ளி விடுறாரு, அவர் கீழே வந்து மௌத்தா போறாரு. அந்த சந்தர்ப்பத்தில் ஓதுனாங்க. அப்போ அந்த குர்ஆனில் சொல்லப்பட்ட சம்பவம், அந்த நிகழ்ச்சி கண்ணுக்கு முன்னால் வருது. அந்த துவா ஓதும் போது யா அல்லாஹ் எனக்கு நானே அநியாயம் செய்து கொண்டேன். அப்போ நாங்கள் நிறைய தவறுகள், குற்றங்கள், பாவங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இப்போ அந்த சந்தர்ப்பத்தில் அடிக்கடி யா அல்லாஹ் எனக்கு நானே அநியாயம் செஞ்சு கொண்டேன், யா அல்லாஹ் ஃபக்ஃபிர்லி, என்னை மன்னிப்பாயாக. அழகான துவா, அழ அழகான பொருள் அடங்கிய துவா. அப்போ அடிக்கடி ஓத வேண்டிய அமைப்பு. அப்போ ஓதக்கூடிய சந்தர்ப்பத்தில் அந்த காட்சியை, அந்த நிகழ்ச்சியை உங்களை கண்ணுக்கு முன்னால் காட்சிப்படுத்துங்கள். இந்த துவாவை டெய்லி ஓதிவாங்க. மௌத்து வரைக்கும் குர்ஆனில் சொல்லப்பட்ட இந்த துவா மறக்காது என்பதை முதலாவதாக உங்களுடைய சிந்தனைக்கு முன்வைத்துக் கொள்கின்றேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.